செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இருவினை அஞ்ச என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இது திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய அழகான திருப்புகழ். சந்தம். தன தன தந்த தன தன தந்த தன தன தந்த தனதான தன தன தந்த தன தன தந்த தன தன தந்த தனதான இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இருவருளன்பு மொழியும் கடம்பு வினை வினதகமும் கொண்டணி பாட இனவருளன்பு மொழியும் மொழியு மொழிய கடம்பு வினதக முங்கொள்ளி பாட கரிமுகன் எம்பி முருகன் என்னண்டர் கனிமலர் சிந்த அடியேனுன் கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கரு கடுகி நடங்கொண்டருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ நடங்கொண்டு விடையேறி திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவம்பெளியங்கண் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமையீன சிவம் வெளி அங்கன் அருள் கொடி கொண்டு திகழ திகழ நடஞ்செய்த மையின அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கள் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விளங்கள் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே, அமளி நலங்கொள் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி நல்வினை தீவினை இரண்டுமே அஞ்சி ஒழிய விலகி ஓடிவிட வேண்டும். ஏனென்றால் இதற்கு நல்வினை செய்தால் அதற்கு உண்டான பலன் எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்கிவிட வேண்டும். தீவினை செய்தலே கூடாது. அப்படி இருந்தால் இரண்டுமே அஞ்சி ஓடிவிடும். மலக்கூட்டங்கள் மாசுக்கள் மங்கி அழிய, மூன்று மும்மலங்கள் கூறுவார்கள் அல்லவா, அவைகள் மாசுக்கள் மங்கி அழிய வேண்டும். இருள் பிணி அஞ்ஞானமும் நோய்களும் அகல. நமக்கு உடலிலே நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு விதமான நோய்கள் இருக்கின்றதாக புராணங்கள் கூறுகின்றன. அருணகிரிநாதனும் அருணகிரிநாதரும் இதை கூறுகிறார். இந்த பிணிகள் அஞ்ஞானமும் நோய்களும் அகல வேண்டும் இந்த உடம்பிலிருந்து. மயிலேறி நீ மயில் வாகனத்தில் ஏறி வந்து இணையருள் இனவருள் அன்பு மொழிய அருள் வாக்கும் அன்பான மொழிகளும் கூற. இனவருள் இன அருள் அன்பு மொழிய அருள் வாக்குகளும் அன்பான மொழிகளையும் கூற கடம்புவின் அதகமும் கொடு. உன்னுடைய கடப்ப மாலரின் கடப்ப மலரின் மாலையின் உயிர் தரு மருந்தாம் தேனை சுற்றி.
கடம்புவின் அதகமும் கொண்டு உன் கடப்ப மலரின் உயிர் தரு மருந்தாம் தேனை சுற்றி அழிபாட வண்டுகள் ரீங்காரம் செய்து முரள கரிமுகன் எம்பி முருகன் என யானைமுகன் கணபதி என் தம்பியே முருகா என்று அழைக்க அண்டர் களிமலர் சிந்த தேவர்கள் மகிழ்ந்து மலர் மார் மலர் மாறி பொழிய அடியேன் முன் கருணை பொழிந்து என் முன்னே கருணை மிக காட்டி முருகா முகமும் மலர்ந்து கடிகி மலர்ந்த முகத்தோடு வேகமாக, கடிகி என்றால் சீக்கிரம் விரைவாக என்று நடங்கொடு அருள்வாயே, நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிவாயே, அருள் புரிய வேண்டும் முருகா. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் திகழ் நகை கொண்ட விளங்கும் புன்சிரிப்பை கொண்டு சிரித்தே எரித்த விடையேறி சிவம் திகழ்நகை கொண்ட விளங்கும் புன்சிரிப்பை சிரித்தே சிறு புன்சிரிப்பை வைத்து சிரித்தே எரித்த விடையேறி சிவம் ரிஷப வாகனம் ஏறுகின்ற ஏறும் சிவபெருமான் வெளியங்கன் அருள் குடி கொண்டு பரவெளியில் திருவருளோடு அங்கன் அருள் கொடு வெளியங்கன் வீற்றிருந்து திகழ நடஞ்செய்து விளங்க நடனம் செய்து எமையின் அரசியுடங்கொள் திகழ நடஞ்செய்து விளங்க நடனம் செய்து எமையின் அரசியிடங்கொள் எம்மை பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு மழு உடை எந்தை அமலன் மழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ந்த குருநாதா மகிழ்ச்சி அடைந்த குருநாதனே முருகா. அருணை விளங்கல் மகிழ்குற மங்கை திரு அண்ணாமலையில் குன்றிலே மகிழும் குரமங்கையின் அமளி நலங்கொள் பெருமாளே மலர் படுக்கையிலே மணமகிழும் பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
இருவினையஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயிலேறி இனவருளன்பு மொழிய கடம்பு வினத முகங்கொள் களிபாட. இனவருளன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கொண்டலிபாய. கரிமுகன் எம்பி முருகன் நண்டர் கரிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொண்டருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகநடை கொண்ட விடையேறி. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகநகை கொண்ட விடையேறி. சிவன் வெளியங்கன் அருள் குடி கொண்டு திகழ நடஞ்செய்தமையின. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கள் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விளங்கள் மகிழ்குற மங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.